News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். கரூர் சந்திப்பு வந்து கடைசியில் மகாபலிபுரம்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே என்னென்னலாம் நடக்கும், எந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் வந்து அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க சார்?
அதாவது ரொம்ப சோகம் என்னென்னா, ஜெயலலிதாவோ கலைஞரோ ஸ்டாலினோ இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் இருந்த தலைவர்கள் யாரும் இந்த அளவுக்கு தொண்டர்களை வந்து அவமதிச்சதில்லை. அதுவும் ஒரு சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பத்தை இவ்வளவு கேவலமாக ட்ரீட் பண்ணதே கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கலைஞர் சாவப்போ வந்து பார்த்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர்னு நினைக்கிறேன், அந்த நெரிசலில் மயங்கி விழுந்துட்டாங்க. அப்போது கலைஞர் இறந்துட்டார், அவர் அடக்கம் பண்ணிட்டாங்க பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சாவில் வந்து வைரமுத்து போய் பால் ஊற்றிக்கிட்டு இருக்காரு. மற்றவங்களாம் சொந்த பந்தம், கனிமொழி, அவங்க குடும்பம் எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு பேருக்கும் அடிப்பட்டவங்க தான், யாரும் சாகலை. இருபத்தி ரெண்டு பேருக்கும் போய் நின்று பார்த்து எல்லா உதவியும் செஞ்சு, அவங்க ஊருக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சு, எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு போகிறாரு ஸ்டாலின். அதே மாதிரி ஜெயலலிதா வந்து ஹெலிகாப்டரில் வந்து பெரிய அளவுக்கு சுற்றி சுற்றி பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த ஹெலிகாப்டர் பல டைம் வந்து வெயில் நேரங்களில் தான் போய் இறங்கிச்சு. கிருஷ்ணகிரி மாதிரி இடங்கள்ல நாங்கள்லாம் பார்க்கும்போது மணி ரெண்டரை மணிக்கு தான் வந்து ஹெலிகாப்டரில் ஜெயலலிதா இறங்குனாங்க. பக்கத்துலேயே ஸ்டேஜ் இருக்கும், வந்துடுவாங்க. அந்த ஸ்டேஜுக்கும் ஹெலிகாப்டருக்கும் இடையில் போகிறதுக்கு கூட ஒரு சின்ன ஃபேன் வச்சுப்பாங்க கையில். அதெல்லாம் நாங்கள் புகைப்படமாக எடுத்து போட்டோம் நக்கீரனில். அந்த மாதிரி வந்தப்போ கூட நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க. அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு மாவட்ட செயலாளர்களை விட்டு இம்மிடியட்டாக அவங்கள அட்டென்ட் பண்ணிவிட்டு என்னென்ன தேவை, போ போக்குவரத்து, என்னென்ன அவங்களுக்கான உதவிகள் தேவை, அவங்க உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. அதே மாதிரி ஸ்டாலினும் கலைஞர் டெத்தப்போ ம மயங்கி விழுந்த ஒரு இருபத்தி ரெண்டு பேரை முழுக்க ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு என்ன செ செலவு, என்ன தேவை அப்படின்றது வந்து தனது தந்தையோட இறப்பை விட அதிகமாக வந்து பார்த்தது வந்து அந்த இருபத்தி ரெண்டு பேர் தான். அதே மாதிரி ஒரு தடவை கலைஞரே ஒரு தடவை தீக்குளிச்சு நிறைய பேர் இறந்தாங்க. அப்போது அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கலைஞரே போய் உக்காந்து எல்லா வேலையும் பார்த்து அந்த ஈமச்சடங்குகள்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்தார். வைகோவை கட்சியை விட்டு நீக்கினப்போ நிறைய பேர், ஒரு ஒம்பது பேர் நொச்சிப்பட்டி தண்டபாணியிலேருந்து ஒரு ஒம்பது பேர் வந்து தீக்குளிச்சு இறந்தாங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஏரியா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேட்டு, ஒரே டேட் கூட கிடையாது, டிஃப்ரெண்ட் ஏரியா. இப்போது நீங்கள் கரூரில் இறந்தவங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு பேர் கரூர், பத்து பேர் வந்து வெளியூர், அவ்வளோதான். பக்கத்தில் இருக்க ஊர் இவ்வளோதான். அப்படி கிடையாது. மதிமுகவில் நொச்சிப்பட்டி, தண்டபாணி, நிறைய பேர், அந்த பேர் தான் ஞாபகம் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய இடங்களில் வந்து வைகோவுக்காக தீக்குளிச்சாங்க. மொத்தம் ஒரு ஒம்பது பேர். ஒம்பது பேர் வீட்டுக்கும் வைகோ போனார். போய் உக்காந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி என்னென்ன பண்ணுமோ அந்த குடும்பத்துக்கு பண்ணி எல்லாமே பண்ணாங்க. இருபத்தி ரெண்டு பேர் வந்து இடஒதுக்கீட்டுக்காக பாமகவை சேர்ந்தவங்க. அப்போது வன்னியர் சங்கம் இருபத்தி ரெண்டு பேர் வந்து இறந்தாங்க. அந்த குடும்பங்கள் எல்லா இடத்துக்கும் வந்து ராமதாஸ் வந்து போயிருக்காரு. அன்புமணி அப்போ சின்ன பையன், ராமதாஸ் தான் மெயின். எல்லாருக்கும் எல்லா குடும்பத்துக்கும் ஆறுதல் தெரிவித்து பண்ணார். அதுக்கப்புறம் இப்போது அந்த இருபத்தோரு பேருக்கும் நினைவிடங்களை வந்து திமுக அரசு வந்து திறந்து. ஸோ தமிழகத்தில் வந்து அரசியலில் வந்து சாவுகள் என்பது வந்து ஒரு ரொம்ப ரேரான விஷயம். ஆனால் தமிழகத்தில் வந்து இந்த தீ குளிக்கிறது, சாகிறது, தாளமுத்து நடராசன் அப்படின்றவங்க வந்து இந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இறந்தவங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அவங்கள எல்லாருமே தியாகிகளாகவும் ப அவங்க வந்து மதிக்கத்தக்கவர்களாகவும் வந்து போற்றப்படக்கூடிய வரலாறு தான் வந்து தமிழகத்தோட இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கக்கூடிய வரலாறு. அண்ணா காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கீழ்வெண்மணியில் வந்து பலரை வந்து முழுக்க குடிசையோட கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படின்றவர் வந்து எரிச்சார். அங்கே வந்து இன்றைக்கும் கீழ்வெண்மணியில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒரு மிகப்பெரிய நினைவிடம் கட்டி வந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்கள வந்து ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து இறந்தவர்கள் பெரும்பான்மையானோர் தலித்துகள் தான் இறந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே குடிசையில் போட்டு எரிச்சு கொன்னாங்க. கூலி உயர்வு அதிகமாக கேட்டாங்கன்றதுக்காக எரிச்சு கொல்லப்பட்டவங்க அவங்க.
அது மாதிரி நிறைய பேர் கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டணி பட்டு செத்தான் செத்தான்ற மாதிரி டைலாக்லாம் வந்து தமிழக தேர்தல் காலத்தில் பெரிய அளவுக்கு உலாவி இருந்தது. அந்த உயிர் தியாகம் பண்ணுறது என்பது வந்து பெரிய அளவுக்கு நடந்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாநிலத்தில் ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம்னு நடிகர் Vijay அப்படின்ற ஒரு மெகா ஸ்டாரை, அதாவது அவரால் கிரியேட் பண்ண முடியாதது எதுவுமே கிடையாது. தன்னம்பிக்கைக்கும் கடின உழைப்புக்கும் தைரியத்துக்கும் அடையாளம் வந்து நடிகர் Vijay அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்த ஊரில் இந்த இடத்துல அவங்க கட்சியில் அவரை பார்க்க வந்த ஒரு நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க. அவங்கள போய் கரூரில் இவரால் பார்க்க முடியல. இப்போ இந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்தால் ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதமாகவே இவரால் போய் அங்கே போய் பார்க்க முடியல. அவங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அந்த காசை மட்டும் கொடுத்துட்டாங்க. அது அக்கௌண்ட் பேயில் ஏசி அக்கௌண்ட் பேய் அவங்க அக்கௌண்ட் நம்பரை வாங்கி இங்கேருந்து போட்டாங்க காசு. இப்போ வந்து இப்போது வந்து அக்கௌண்ட் பேயெலாம் ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். அந்த காலத்தில் காசை கொடுக்கணுன்னா நேரில் தான் நீங்கள் போகணும், ரைட்டா? அந்த காலத்தில் அக்கௌண்ட் பேயெலாம் நீங்கள் வந்து யாருக்குமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இப்போ தியாகம் பண்ணவங்க எல்லாருமே அக்கௌண்ட் பேயின்ற நிலைமை இல்லாமல் நேரில் போய் தான் காசு கொடுப்பாங்க. மாதிரி தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடில் இறந்தவங்கள எல்லாரையுமே வந்து அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி பார்க்கல, எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பார்க்கல. ஸ்னோலின் மாதிரி ஆட்கள்லாம் வந்து அன்னைக்கு இருந்த எதிர்கட்சிகள் அந்த போராட்டத்தில் முன்னின்றவர்கள் பார்த்தாங்க. ஜல்லிக்கட்டில் Vijay கூட போனார். ஜல்லிக்கட்டுலேயும் போராட்டத்துலேயும் நிறைய பேர் இறந்தாங்க. அவங்களையும் அங்கங்கே இறந்தாங்க போராட்டத்தில். சென்னையில் நடந்த போராட்டத்துலேயும் மற்ற இடங்க மற்ற இடங்கள்லையும் நடந்தாங்க, இறந்தாங்க. அவங்கள எல்லாரையுமே பார்த்தாங்க. இந்த ஏர் ஷோவில் வந்து ஒரு அஞ்சு பேர் செத்தாங்க. அந்த அஞ்சு பேரையும் வந்து கவர்மெண்ட் வந்து உரிய முறையில் கவனித்து எல்லாத்தையுமே பண்ணாங்க கவர்மெண்ட் ஏர் ஷோவில் இருந்தவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதினோரு பேர் வந்து எங்கே பெங்களூரில் ஸ்டாம்பீடில் இறந்தாங்க. அங் அங்கே இருக்கக்கூடிய சித்தராமையா அரசு வந்து அந்த பதினோரு பேரையும் பெரிய அளவுக்கு கவனித்து எல்லா வேலையும் பண்ணாங்க, ரைட்டுங்களா? அதில் ஒரு அஞ்சு க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. அது இல்லாமல் விராட் கோலி மேலே கேஸே போட்டாங்க. அந்த அளவுக்கு சித்தராமையா கவர்மெண்ட் வந்து பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணிச்சு. அதனால தான் வந்து அந்த விசாரணை வந்து சிபிஐ விசாரணைக்கு போகல.
அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விராட் கோலி மேலே கேஸ் போட்டு போகலாம். ஜெயின் ஷா அவர் வந்து பிசிசிஐ தலைவராக இருந்ததுனால காப்பாற்றினாங்க. ஸோ நீங்கள் எங்கே கும்பமேளாவில் செத்தவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே உரிய மரியாதைகள் கொடுக்கப்படுது. கும்பமேளாவில் ஒரு எண்பது பேர் செத்தாங்க. யோகி ஆதித்யநாத் வந்து அந்த பிணங்களை எல்லாத்தையும் போய் பார்த்தாரு, அட்ரஸ் பண்ணார். பிஜேபி அவர் அட்ரஸ் பண்ணார். அந்த பிணங்கள் எல்லாமே சரியான முறையில் அடக்கம் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் வந்து அரசாங்க தரப்பில் கொடுக்கப்பட்டது. இப்போது இங்கே வந்து பிணங்கள் வந்து முறையான வகையில் வந்து பிண பரிசோதனை செய்யப்பட்டது, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு போய் பார்க்கறதுக்கான விஷயம் என்பது, அந்த யாரை பார்க்க வந்தாங்களோ யாரோட முகத்தை ஒரு முறையாவது பார்க்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் ஆசைப்பட்டு வந்து தன்னோட உயிரையே கொடுத்தாங்களோ அந்த முகத்துக்கு சொந்தக்காரருக்கு அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு வெறும் வீடியோ கால் தான் கிடச்சிருக்கு. வெறும் வீடியோ கால் தான் கிடச்சிருக்கு. அவரால் நேரில் போக முடியல. கரூர்னாலே பயப்படுறாரு. இந்த தீ தீயை பார்த்த குழந்தையோ குரங்கோ பயப்படும்ல, அந்த மாதிரி ஒரு பயம், ட்ராமா. கேட்டால் டாக்டர் ஷாலினின்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க, Vijayக்கு வந்து ட்ராமா வந்துருச்சு, அவர் இந்த ட்ராமாவில் இருக்கார். ரைட்டா? இவர் இந்த மாலாம் பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, ட்ராமாவில் இருக்கார். என்ன ட்ராமா? உன்னை பார்க்க வந்தவங்க செத்துருக்காங்க. நீங்கள் அவங்க சாகும்போது மேலே டான்ஸ் ஆடிட்டு இருந்த, பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா டான்ஸ் டான்ஸ் ஆடிட்டு ஜனநாயக பட ஷூட்டிங்கை நடத்திக்கிட்டு இருந்த நீ, ட்ரோன் கேமரா வச்சு நீ வந்து அவங்க சாவுக்கு வந்து பார்த்த உடனே ட்ராமா ஆயிட்டியா? ட்ராமா. இவர் சொல்கிற மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி கரூர் மக்கள் உண்மைகளை சொன்னாங்க. என்ன உண்மைகள்? செத்து போயிட்டாங்க. செத்து போன அப்புறமும் அவங்கள பேட்டி எடுத்து நீ என்ன பண்ணுற, என் புள்ள நாங்கள் Vijayயை வந்து பக்கத்தில் பார்த்தோம். அப்போ கூட சொல்கிறாங்க பாருங்கள், நாங்கள் Vijayயை பக்கத்தில் பார்த்தோம், ஆனால் என்ன என் பிள்ளைங்கள ரெண்டு பிள்ளைங்கள இழந்துட்டோம். என் பிள்ளைங்கள காவு கொடுத்து தான் நாங்கள் Vijayயை பார்த்தோம், பரவாயில்ல நாங்கள் Vijayயை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டியெல்லாம் ஒளிபரப்புறீங்க. பேட்டி எடுத்து ஒரு யூடியூப் சேனல், அதுக்குன்னே ஒரு யூடியூப் சேனல் ஆதன் தமிழ்னு அவங்க வந்து அதை ஒளிபரப்புறாங்க. இது ஜேர்னலிசமே கிடையாது. இது வரைக்கும் எந்த ஜேர்னலிஸ்ட்டும் அந்த அளவுக்கு பண்ணதில்லை. செத்து போனவங்க வந்து நாங்கள் Vijay பார்த்தா போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிற ஜேர்னலிசத்தை இது வரைக்கும் யாரும் ஒளிபரப்புனதே கிடையாது, இவங்க ஒளிபரப்புறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்க. ஆனால் அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு என்ன அப்படின்றதுல தான் இப்போ இருக்கக்கூடிய இப்போது சென்னைக்கு கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்களாம்.
சார், கரூர் சம்பவம் நடந்ததுலேருந்து தொடர்ந்து மற்ற கட்சி ஆளுங்களும் சரி, மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்க ஆளுங்களும் சரி, Vijay வந்து விமர்சிச்சுட்டு வந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இப்போ இருக்கிற நிலையில பார்த்தீங்கன்னா Vijayயோட தொண்டர்களும் சரி, Vijayக்கு ஆதரவாக இருக்கவங்களும் சரி, இப்போ Vijay வந்து விமர்சிச்சுட்டு வராங்களே சார், இது எந்த அளவுக்கு போயிருக்கு?
ஸோ மேடம், நீங்கள் பாருங்கள், ஒரு ஹோட்டலு ஐம்பது ரூமு, ஐம்பது ரூமில் வந்து இவங்க வந்து தங்கிடுவாங்க. இவங்க எல்லார்கிட்டேயும் போய் Vijay பேசிட்டு வருவார். அதுக்கு மகாபலிபுரத்தில் இந்த நயன்தாரா கல்யாணம் நடந்ததுல ஒரு ஹோட்டல், ஜெகத் ரட்சகனுடைய அக்கார்டு ஹோட்டல், அந்த அக்கார்டு ஹோட்டலை கேட்டிருக்காங்க. அவங்க ஐம்பது ரூம்லாம் நான் எங்களால் தர முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹோட்டலை ஃபிக்ஸ் பண்ணி அம் ஐம்பது ரூமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐம்பது ரூமுக்கு Vijay வந்து தனியாக போய் ஒவ்வொரு ரூம்லேயும், அது வந்து பப்ளிக்காக தெரியாது, ஒவ்வொரு ரூம்லேயும் போயிட்டு பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து ஒன்றா டின்னர் சாப்பிட்ற மாதிரியோ இல்லை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியோ தான் இதை இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது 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 வந்து எந்த விதத்துலையாவது ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயமா? அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு நீ போனாதானே நீ வீரன். இப்படி கோழை மாதிரி ஒதுங்கி ஒரு ஹோட்டலில் கூப்பிட்டு ரூமில் கூப்பிட்டு பேசுகிற மேட்ரா இது? இதுதான் வந்து Vijayயுடைய தவெக ரசிகர்களுக்கே மிகப்பெரிய கோபம். அவங்க வந்து கொந்தளிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களுடைய மகன் மிதுன் அவர்கள் வந்து தொலைபேசி மூலமாக Vijayயிடம் பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது.
ம்
அதில் வந்து Vijay நூறு சீட்டு கேட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து தினமலர் பத்திரிகையில வந்திருக்கே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
கரெக்டுமா. இதை பற்றி நான் வந்து ஏடிஎம்கே சர்க்கிளில் கேட்டேன். அப்போது ஏடிஎம்கே சர்க்கிள்னா சொல்கிறாரு, மிதுன் வந்து Vijay பேசுகிறது உண்மை, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எடப்பாடி கிட்டே பேசுகிறாரு. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து பெருசாக அவங்க நம்புறதில்லை. மிதுனை வந்து அவங்க பெரிய அளவுக்கு இவங்க Vijay தரப்பில் எடுத்துக்கிறது இல்லை. மிதுன் வந்து அவர் பெரிய கோடீஸ்வரரில், பிஸ்னஸ்மேனில், அதனால் அவர் அவரோட லாபியை வச்சு அவர் வந்து Vijayயோட பேசுகிறதுக்கான ஒரு முயற்சி என்பது அவர் பண்ணிகிட்ருக்கார். ஆனால் பேசுகிறார். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எப்படியாவது கரூர் வழக்கு வந்து ரொம்ப சிக்கலான வழக்கு. இப்போது சிபிஐ எஃப்ஐஆர் போட்டதில் கூட மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், ப்ளஸ் நிர்மல் எப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எஃப்ஐஆர் போட்டதோ அதே மாதிரி எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க இவங்க. அப்புறம் குற்றப்பத்திரிகைன்னு வரும்போது அதில் வந்து Vijay வந்து குற்றம் செய்தார் அப்படின்ற மாதிரி வருவாங்க சிபிஐ. Vijay லேட்டாக வந்தது, Vijay வந்து அந்த லைட் ஆஃப் பண்ணது, அங்கே வந்து ஆர்கனைஸ் க்ரௌடை வந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சது அப்படின்றதோட அப்படின்றதோட ஜனநாயகன் படம் ஷூட்டிங் வந்து அவர் எடுத்தது. மொத்தம் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஹவர்ஸ்க்கான வீடியோவை அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போவுமே ஹண்ட்ரட் அண்ட் நூற்றி எழுபது ஹவருக்கான வீடியோ வந்து கரூரில் இது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஜனங்க வந்து மயங்கி விழும்பொழுது இவர் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது, இவர் வந்த உடனே போலீஸ்க்கு நன்றின்னு சொல்கிறது, அப்புறம் அந்த கரூருக்கு என்ட்ரி ஆகும்போது வந்து போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணதுனால தான் இவர் வந்து உள்ளே வந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் என்பது இருந்தது. ஸோ இவ்வளவுத்தையும் வந்து மேனேஜ் பண்ணுறான். மேனேஜ் பண்ணிவிட்டு அவர் பண்ணும்போது அப்போது இதில் கண்டிப்பாக வந்து Vijay வந்து சிக்குவார் அப்படின்றது வந்து ஏடிஎம்கே நம்புது. Vijay வந்து கட்டாயம் இதில் சிக்குவார் அப்படின்றது ஏடிஎம்கே நம்புது. அப்போது Vijay சிக்குவார் அப்படின்னா அப்போ அவரை காப்பாற்றுற ஒரே ஒரு ஆள் வந்து பிஜேபியாக தான் இருக்கும். ஏன்னா சிபிஐ என்கொயரி அப்படின்றதுனால அவர் வந்து இப்போதைக்கு நூறு சீட்டு கேட்குறாரு, அது உண்மைதான், நூறு சீட்டு கேட்குறாரு அப்படின்றது உண்மைதான். ஆனால் அதை விட கம்மியாக வந்து அவர் சீட்டுக்கு அவர் வந்து செட்டில் ஆவார் அப்படின்னு வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க.
சார், இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து Vijay வந்து கரூர் ஏன் போலன்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருந்துட்டே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ வந்து உத்தரவிட்டாதான் வந்து Vijay கரூர் போகணும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து வெளியே பரவிட்டு வருதே சார்.
ஆமாம், இது ஒரு ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு இருபது வருஷ ஊடகவியலாளர். அவர் என்டிடிவின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊடகத்தில் பிரணாய் ராய் அப்படின்ற ஒரு ஆளோடு இருந்தவர். அவர் சொல்கிறாரு, க Vijay வந்து கரூருக்கு போகணுன்னா இவங்களுடைய பர்மிஷன் வேணும், சிபிஐயுடைய பர்மிஷன் வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். எனக்கு தெரியல, அவர் ஒரு மிகப்பெரிய ஊடகவியலாளர். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, ஒரு பத்திரிகையாளர் வர்ணிச்சார், மலத்தின் புழு அப்படின்னு. மாக்சிம் கார்கியோட வரிகள் மலத்தின் புழுன்றது. அதே மாதிரி செக்வாராவோட வரி வரிகள் அது மலத்தின் புழுன்றது. அது ஒரு விஷயத்தில் ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணலாம், Vijay கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் அதுக்கான எக்ஸ்டென்ஷன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து கரூருக்கு போகிறதுக்கு சிபிஐயுடைய பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து எந்த விதத்தில் அது நியாயம்? ரைட்டுங்களா? தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்குது? மு க ஸ்டாலின் கையில் தானே இருக்குது, ரைட்டா? அதான் சாட்டை துரைமுருகன் செம்மையாக அடிக்கிறாரு, வாங்க திருச்சியில் கல்யாண மண்டபம் இருக்குது, லால்குடியில் கல்யாண மண்டபம் இருக்குது, அங்கே கல்யாண மண்டபம் இருக்குது, நாமக்கல்லில் கல்யாண மண்டபம் இருக்குது, ஆயிரம் பேர் தங்கிறதுக்கான இடங்கள் இருக்குது அப்படின்னா லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே வரார்ல, ரைட்டா? அது கூட ஒரு விதத்தில் நியாயம்தான். ஆனால் சிபிஐ பர்மிஷன் வாங்கணும் அப்படின்றபோது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த கேஸை வந்து சிபிஐ விசாரிக்கிறதுனால Vijay போய் சாட்சிகளை கலைச்சிருவார் அப்படின்ற பயம் ஏற்படும் அப்படின்னு. Vijay போயிட்டு அங்கே சாட்சிகளை கலைக்கெல்லாம் போகிறதில்ல. Vijay போயிட்டு ஒரு கட்சி தலைவராக ஆறுதல் தான் சொல்லிட்டு வர போகிறாரு. அது எப்படி சாட்சி கலைப்பாக முடியும்? அவர் சாட்சியை கலைக்கிறதுக்கு அப்போது Vijay வந்து அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபடுவார்ன்ற நம்பிக்கை வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு இருக்கா? அப்போ Vijay மேலே அவர் குற்றம் சொல்கிறாரா? என்ன சொல்ல வர்றாரு அவர்? Vijay வந்து சாட்சிகளை கலைப்பாரா? அப்போ இந்த வழக்கு என்பது வந்து இருபத்தேழாம் தேதி நடந்த சம்பவம், அது முடிஞ்சு போச்சு. அது இன்னைக்கு வீடியோ ரெக்கார்டிங்கில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்துருச்சு, பெரிய அளவுக்கு வெளியில் வந்துருச்சு. என் புள்ள செத்தா கூட பரவாயில்ல, எங்களுக்கு Vijay தான் முக்கியம், Vijay பார்க்க தான் நாங்கள் போனோம் அப்படின்னு. இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பவம் என்னென்னா, இப்போது நாற்பத்தோரு பேர் செத்தாங்க இல்லையா, அவங்கள வந்து மகாபலிபுரத்துக்கு அவர் கொண்டு வர ட்ரை பண்ணுறார் இல்லையா, அதில் பதினாறு பேர் வரமாட்டேன்ட்டாங்க. புயலும் மழையுமா இருக்குது, இந்த டைமில் நான் இங்கே ஏன் வரணும் அப்படின்னு. அட்லீஸ்ட்டு ஐம்பது ரூம் புக் பண்ணிட்டோம், ஒருத்தரையாவது அனுப்புங்க நீங்கள் அப்படின்னு வந்து தவெகவுடைய ஆட்கள் வந்து கெஞ்சக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே நிலவிட்டு. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து பத்து லட்ச ரூபாய் இங்கே வந்துருச்சு, இருபது லட்ச ரூபாய் Vijay கொடுத்துட்டாரு, இதுக்கு மேலே வரக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை, இதுக்கு மேலே Vijayயை போய் பார்த்து என்ன ஆக போகுதுன்றது ஒரு மனநிலையும் அவங்களுக்கு இருக்கலாம். அதனால் அவங்க வராமல் போகலாம். இதுதான் உண்மையான மனநிலைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கரூருக்கு பக்கத்தில் எங்கேயாவது நீங்கள் போட்டிங்கன்னா அந்த குடும்பங்களும் வந்து நின்று Vijayயை பார்த்து ஃபோட்டோ கிட்டோ எடுத்துகிட்டு அவங்க சந்தோஷமாக போயிருக்கும். இங்கே மாமல்லபுரத்தில் ஒரு ரூமு போட்டிங்கன்னா யார் வர போகிறா? ஸோ கரூருக்கு போனால் Vijay வந்து சிபிஐ பர்மிஷன் கேட்கணும் அப்படின்றது வந்து கேவலத்துலேயும் கேவலமான பதிவு இவங்க பண்ணுறது. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.